நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? உங்களை அந்த நாளில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. பதினொன்றாவது ஆண்டு நிறைவுற்று நமது மாதா தொலைக்காட்சியினுடைய அந்த தொடக்க விழா, பிறந்த நாள் விழா, பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்து பன்னிரெண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்து போயிட்டுருக்கிறோம். அதனால் அதை சிறப்பு செய்யும் விதமாக நமது நலமா நீங்கள் நலமா நிகழ்ச்சியில் இதோ பார்த்தீங்களா புதிய அரங்கம். இந்த புதிய அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறதில் வந்திருக்கிறேன். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இதை சிறப்புற வடிவமைத்தவர் நம்முடைய கணினி வரைகலையாளர் ஜெனிஃபர் ஆண்டனி அப்படிங்கிறவர் தான். ஸோ ரொம்ப அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அதை ஒருங்கிணைச்சு கொடுத்தது இந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர் ஜவானினா. அப்புறம் நம்ம டீம் நிக்கோலஸ் தலைமையில் நம்முடைய டீம் எல்லாம் சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு டீமும் அழகாக இதற்காக ஒத்துழைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி நம்ம மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா அதுக்கு டெக்னிக்கல் டீம் சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க, தனபால், ஆனந்த் அவங்கெல்லாம். அப்புறம் கேமரா டீம் பெல்லார்மீன் அவங்க தலைமையில் மற்ற எல்லாரும் கேமரா டீம். அப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்புறம் எலக்ட்ரீஷியன்ஸ் இந்த லைட்ஸ்லாம் பண்ணி கொடுக்கறது நந்து, டேனியல் டீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகணும்னு வச்சுங்க. ஏகப்பட்ட பேர் எல்லாம் அப்படி செஞ்சு கொடுத்ததுனால தான் இப்படி ஒரு செட்டு, இப்படி ஒரு பலபலன்னு எல்லாமே நானும் பலபலன்னு பளிச்சுன்னு தெரிகிறேன். நான் ஃபாதர் நேரில் பார்க்கும்போது ஆள் கொஞ்சம் டல்லாக இருக்கிறீங்க, டிவியில் பார்க்கும்போது பிரைட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த லைட்டு, இந்த செட்டப்பு எல்லாம் தான். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி இவ்வளோ பேர் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக அவங்களுக்கு கொடுத்துட்ருக்க முடியுது. அதனால் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் சொல்லிடுறோமா? நீங்கள் வீட்டிலேருந்து கை தட்டுறீங்க, நான் இங்கேருந்து கை தட்டுறேன். ஓகே, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சூப்பர் சூப்பர், எல்லாம் அப்படியே சூப்பராக டீம் இருக்குது.
எந்த ஒரு மகிழ்ச்சியாக இந்த ஒரு புதிய அரங்கத்தில் நலமா நீங்கள் நலமா நிகழ்ச்சியை நம்ம மீண்டும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு போகிறோம். நம்முடைய அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிக்க போகிறோம். அதனால் நூல் மாதா தொலைக்காட்சி நல்லா வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். மாதா டிவியோட பார்வையாளர்கள், நன்கொடையாளர்கள், நலமுறுபவர்கள் எல்லாம் தான். அது அதனால தான் நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்ய முடியுது. இன்னும் நிறையா செய்யணும்னு ஆர்வப்படுறோம். எங்களுடைய அன்பு தம்பிகளும் தங்கைகளும் அதற்காக சிறப்பாக தங்களுடைய உழைப்பை போடுகிறார்கள். அதனால் நீங்கள் எல்லாருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். நாங்களும் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்கிறோம். ஓகே, அதனால் இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் புதுமையாக கொடுக்க, ஏன்னா தவக்காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் நிறைய நிகழ்ச்சிகளை புதுமையாக சிறப்பாக கொடுப்பதற்கு எங்களுடைய முயற்சி இறைவன் ஆசீர்வதிக்க நீங்கள் ஜெபியுங்கள். தேவையான பொருளாதார உதவி கிடைத்திட நீங்கள் உதவிடுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்குள்ள அன்பர்களை நல விசாரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள், திருச்சபை என்னும் ஆவணம், அதிலேருந்து நான் உங்களுக்கான கேள்வியை கேட்டுட்ருக்கிறேன் இல்லைங்களா? அதில் கடந்த வாரம் நான் உங்களுக்கு என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த ஒரே குலம் எக்காலத்திலும் அனைத்துலகிலும் பரவ வேண்டும் என்பது எப்படி நிறைவேற முடியும்? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருந்தது. மீண்டுமாக சொல்கிறேன், ஒருங்கிணைந்த ஒரே குலம் எக்காலத்திலும் அனைத்துலகிலும் பரவ வேண்டும் என்பது எப்படி நிறைவேற முடியும்? இதற்கான பதில் என்னன்னா, கடவுளின் திட்டமாக நிறைவேற முடியும். ஒருங்கிணைந்த ஒரே குலம் எக்காலத்திலும் அனைத்துலகிலும் பரவ வேண்டும் என்பது கடவுளின் திட்டமாக நிறைவேற முடியும். இதுதான் சரியான பதில். இந்த பதிலை நீங்கள் என்னடா அமைச்சிருந்தீங்க அப்படின்னா, நான் சொல்றதுக்கு முன்னாடி அமைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், பரிசுகள் உண்டு. சரிங்களா? சரி, இந்த வாரத்துக்கான கேள்வி நிகழ்ச்சியின் இறுதியில் கேட்கிறேன். அதற்கு முன்னாடி அன்பர்களை நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். முதல் அன்பர் யார்? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோமா? நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஆக்னஸ் மேரி. நான் மும்பைல இருக்கிறேன் ஃபாதர்.
ஓ
மும்பைல நவீன் பன்வேல்ன்ற ஒரு ஊர் இருக்கிற அந்த ஊர் பக்கத்துல இருக்கிறோம் நாங்க.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ம்
ரெண்டு பையனுங்க ஒரு பொண்ணு. பொண்ணு ஆபீஸ் போயிட்டா.
ம்
பையனுங்க ரெண்டு பேரும் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு. மூணு பேருக்கும் மூணு பேரும் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க.
சரி சரி,
பேத்திங்க எல்லாம் பன்னெ- பன்னெண்டாவது படிக்கிறாங்க இப்ப.
ஓகே.
பரீட்சை எழுதுறாங்க.
உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க அவங்க பேர்?
எங்க வீட்டுக்காரர் எ- எங்க சம்பந்தி, என் மகளுடைய மாமியார்.
மார்கரெட் மேரி.
மார்கரெட் மேரி. நீங்களும் மும்பை தானா?
ஆமா, பொம்பை தான்.
சரி சரி, சொல்லுங்க. மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எனக்கு அம்மா வீடு மாதிரி அது.
Wow, super super. ஏமா அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நான் முதல்ல எல்லாம் மாதா டிவியை தான் பொழுதுக்கு பாத்துக்கிட்டு இருப்பேன். அப்ப எல்லாம் எனக்கு அப்படியே மனசுக்கு ஆறுதலா இருக்கும். அதனால மாதா டிவி எங்க அம்மா வீடு அப்படின்னு நினைச்சு வந்துச்சு.
ஓகே, என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பார்ப்பீங்க? உங்க மனசை தொடக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் எது?
ஆரா ஆராதனை
ஆராதனை பார்ப்பேன் பதினோரு மணிக்கு, பத்து மணிக்கு ஜெபமாலை பார்ப்பேன் ஆராதனை. அப்புறம் நலமா நீங்க நலமா அது பார்ப்பேன்.
ம்
அப்புறம் ஃபாதர் வந்து சின்ன சின்ன த- கும்பகோணத்து பிஷப் வந்து சின்ன சின்ன குட்டி கதையெல்லாம் சொல்லுவார்ல, அது கேட்டிருக்கேன்.
ஆமாம். ம்
இப்ப கொஞ்ச நாளா டிவி ரிப்பேர் பார்த்தாரு, அதனால மாதா டிவி பார்க்க முடியல. இப்ப நான் மொபைல்ல பாத்துக்குவேன்.
ம் super super. So Matha T V பார்க்கறதுனால நான் இதெல்லாம் கற்றுக்கிறேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க?
நான் மாதா டிவி பாக்குறதுனால ரொம்ப பேசுறத நிறுத்திருக்கேன் பாதா. இப்ப அதுக்கு பதிலா சின்ன சின்ன மனவழி தான் சொல்லிட்டு இருப்பேன் நானு.
ஆ
பத்து மணிக்கு ஜெபமாலை பா செய்வேன்.
ம்
அது மாதா டிவில இருந்தா பழக்கமாடுச்சு எனக்கு. முதல்ல முதல்ல ம- காலையில எப்படி சொல்லவே மாட்டேன் ஜெபமாலை. அப்புறம் மாதா டிவி பார்த்ததுல இருந்து காலையில ஜெபமாலை சொல்லிடுவேன்.
மாதா டிவி வந்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்த வரைக்கும் உலகத்தை பத்தி பார்க்க முடியல பிரதர். ஆனா நான் நான் சேஞ்ச் ஆகிறதுனால எல்லாரும் சேஞ்ச் ஆயிருப்பாங்க நம்புறேன் நானு.
Super super super. சரிம்மா, மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு, வியூவர்ஸ்க்கு என்ன நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவி நம்மளுக்கு சொந்தக்காரவங்கள்ட்ட பேசுற மாதிரி அதை மாதா டிவில பாத்துக்க வேண்டியதுதான் நம்ம எல்லாத்தையும்.
சூப்பர். <laughs> ரொம்ப அதாவது புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அழகாக சூப்பராக சொல்கிறீங்க. ரொம்ப சிறப்பு நீங்கள் சொன்னதெல்லாம். ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள், பக்கத்தில் உட்காந்துருக்கிறீங்க, நீங்கள் மாதா டிவி எப்படி பார்க்குறீங்க, எப்படி உங்களுக்கு பிடிக்கும்?
ஆராதனை தான் பார்ப்பேன் ஜாஸ்தி. எனக்கு ஆராதனை ரொம்ப பிடிக்குது, அதுதான் பார்ப்பேன்.
ம் ம்
அதுல அ- அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அது மாத்திரம் பார்ப்பேன். அப்புறம் டைம் எனக்கு கிடைக்காது ஜாஸ்தி.
சூப்பர். ம் சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
மாதாவே துணை நீயே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரன்
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
இதோ பிள்ளைகள் வந்தோம் அன்பாக
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ரொம்ப அழகாக பேசுனீங்க, சிறப்பாக பாடினீங்க. உங்களை உங்களோட பேசுனதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறேன். நீங்களும் மாதா டிவிக்காக தொடர்ந்து ஜெபிங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா விசாரிச்சேன்னு சொல்லுங்கள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
சரி.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆ சரி.
உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றிமா, thank you very much. தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க, மாதா டிவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். Thank you, நன்றி நன்றி, பாய். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே நண்பர்களே, மும்பையிலேருந்து அம்மா ஆக்னஸ் அப்புறம் மார்கரெட் மேரி ரொம்ப அழகாக பேசினாங்க. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கேட்க வேண்டிய கேள்விகளுக்கு ரொம்ப ஷார்ப்பாக அழகாக பதில் சொன்னாங்க, அருமையாக பாடினாங்க. அவங்க பங்கெடுத்தது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அம்மா வாழ்த்துக்கள் உங்களுடைய பகிர்வுகளுக்கு, உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்த அன்பர் நலம் விசாரிச்சிடலாமா கூப்பிடுறதுக்கு? ஓகே, ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
மகிழ்ச்சி, உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு ஏஞ்சல் குளோரி. நான் பெரம்பூர்ல இருக்கேன்.
வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க, பேர்லாம் சொல்லுங்க.
எங்க ஹஸ்பண்ட், ரெண்டு மகன், மருமகள் இருக்காங்க. ஒரு பேர குழந்தை இருக்கான்.
ஓகே, பெரம்பூர் எந்த church?
Saint Teresa church father, Sembium Saint Teresa church.
ஓ ஓ Sembium church. Okay, சரி சரி. சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. அழகா சொல்லியிருக்கிறீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஏன் ரொம்ப மனக்கவலையா ஏதாச்சும் சிந்தனையா நம்மளுக்கு இருந்தாக்கா அது பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நல்ல காலையில எழுந்திரிச்ச உடனே இறைவார்த்தை பகிர்தல், ஃபாதர் வந்து காலையில நல்ல விளக்கங்கள் கொடுப்பாரு இறைவார்த்தை மூலியமா.
ம்
அது நம்மளுக்கு புரியாம இருக்கும் பொழுது அது சொல்லும் போது, ஓ இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத பத்தி நல்ல விளக்கங்கள் கொடுப்பாரு. அது ரொம்ப பிடிச்சி இருந்தது, அது பார்ப்பேன் நானு. அப்புறம் பத்து மணிக்கு ஜெபமாலை வைப்போம். கொஞ்ச நேரம் அப்படியே வேலை செஞ்சுட்டு சமைச்சிட்டு அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஆராதனை பார்ப்போம். அதுல நீங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டு ஆராதனை செய்யும் போது அது ரொம்ப பிடிச்சி இருக்குது. ஆஹ் நல்லா அழகா பாடுவீங்க. ஃபர்ஸ்ட் முன்னாடி இருந்த ஃபாதர்ஸ் அஞ்சு பேர் பாடுவீங்க. பாட்டெல்லாம் பார்க்கும்போது ஃபாதர்ஸ் இவ்வளோ அழகா பாடுறாங்களே அப்படின்னுட்டு எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு நாங்களும் கூடவே சேர்ந்து நான் பாடிட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். இப்ப நடுவுல கொஞ்சம் வேலைக்கு போனதுனால அந்த ஆராதனை பார்க்க முடியாது. ஆனா வேலை மேல ஹெட்போன் போட்டுட்டு அப்படியே நான் அதை கேட்டுட்டே நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன்.
சூப்பர்மா, ரொம்ப அழகாக நீங்கள் சொன்னதெல்லாம் அப்படியே கேட்கும்போது ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே மாதா தொலைக்காட்சி மகிழ்ச்சின்னு, இப்போ நீங்கள் சொன்னதை கேட்டு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம செய்கிற வேலை வந்து உங்களெல்லாம் போய் சென்று சேர்ந்துருக்கு, உங்களுக்கு ஒரு உதவி செய்து கொண்டிருக்கு அப்படின்னும் போது கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் உண்மையிலேயே. ம் சரிம்மா, மாதா டிவி வந்ததுனால இந்தந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, நான் இந்தந்த நல்ல பண்புகள்லாம் கற்றுக்கொண்டேன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஏதாச்சும் புரியாம நம்ம மன சஞ்சலத்தோடு இருக்குமோ, குடம் குடும்பத்துல குழப்பமா இருக்கும் போது ஆஹ் அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணணும், நம்ம எப்படி அதை மீண்டு வரணும், கணவன்கிட்ட பேசும் போதும் பிள்ளைங்க கிட்ட பேசும் போதும் நம்ம அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்றது அது மாதா டிவி மூலியமா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சர்ச்சில் கூட ஆஹ் பிரசங்கத்துல கூட ஆஹ் ஒரு சிலது நம்ம எதிர்பார்த்து போறது அங்க கிடைக்கலன்னா மாதா டிவில நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த நற்செய்திக்கு தகுந்த மாதிரி அதோட ஒப்பிட்டு நாம எப்படி இருக்கணும் அப்படின்றது சொல்லும் போது நம்ம சாமியாரியா நம்ம இதெல்லாம் சொல்லல, இதுல அழகா சொல்றாங்களே அப்படின்னு எனக்கு யோசிக்க தோணும். மத்தவங்களுக்கு எப்படியோ தெரியாது, நான் யோசிப்பேன் இதுல நல்லா ஒரு இது கொடுக்குறாரு, சிந்தனை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக சொன்னீங்க எல்லாமே. மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு, பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வயசானவங்க, படுத்த படுக்கையா இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மாதா டிவி மூலியமா ஆஹ் பாடல் கேட்கலாம், பாட்டு வர்ற நேரத்துல பாடல் கேட்கலாம், அந்த மூணு மணிக்கு இறை இறக்கத்தின் ஜெபம் கேட்கலாம். அது ரொம்ப முக்கியமான நேரம். நான் வந்து ஒரு சாட்சியா இங்க பகிரணும் அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கு உடம்பு சரியில்லாம ஒரு டாக்டர் கிட்ட நான் போயிட்டு அட்மிஷன் ஆயிட்டு நான் போய் அங்க இருக்கும் பொழுது நான் காலையில ஒன்பது மணிக்கு நான் போனேன். என் கூட ஒரு பதினஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய தேவைக்கு அவங்க டாக்டர் போய் பார்த்துட்டாங்க. என்னால போவே முடியல. அப்ப எனக்கு நரம்பு கிடைக்கல அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாயிட்டு என்ன ரொம்ப என்னை துன்புறுத்திட்டாங்க அவங்க. அப்ப அந்த மூணு மணிக்கு தான் நான் போய் டாக்டரை சந்திக்கக்கூடிய டைம் வந்தது. என்னை சுத்தி பத்து டாக்டருங்க இருந்தாங்க. அப்ப வந்து அவங்களாலே முடியவே இல்லை, எனக்கு நரம்பு கிடைக்காம அந்த டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ தூரமா இருந்து ஒரு டாக்டர் அம்மாவும் ஒரு நர்ஸும் வந்தாங்க. அவங்க வந்து டாக்டர் கிட்ட கேட்டாங்க, சார் நான் ஹெல்ப் பண்ணட்டுமா, நான் ட்ரை பண்ணட்டுமா அப்படின்னாங்க. ஓகே வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இவங்க ஜென்ஸுங்க வந்து அவ்வளோ பேர் எனக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்களால முடியாதது. அந்த அம்மா வந்து எனக்கு கையில தான் எனக்கு ட்ரிப்ஸுக்கு குத்துனாங்க. அப்ப என்ன கேட்டாங்க, வலிக்குதான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க, வலிக்குதான்னு கேட்டாங்க, இல்லைன்னு சொன்னேன். உடனே அந்த இடத்துல அந்த பத்து டாக்டரும் அந்த அம்மாவுக்கு கை தட்டினாங்க. அப்ப நான் சொன்னது மரிய வாழ்கன்னு சொன்னேன். எனக்கு வந்து இவங்கெல்லாம் யாரும் உதவி செய்யல. அந்த மூணு மணி நேரத்துல ஆண்டவருடைய உதவியோட அம்மா வந்து எனக்கு மாதமாவே வந்து எனக்கு இதை இந்த விஷயத்த முடிச்சு கொடுத்தாங்க. அவங்க வந்தாங்க, அவங்க பண்ணாங்க. அவங்களுக்கு நான் மரியே வாழ்க அந்த ஒரு கஷ்டத்துலயும் மரியே வாழ்க மரியே வாழ்கன்னு கத்துன அந்த டாக்டர்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணாங்க. அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய கணவர் எனக்கு அவரு தான் வேணும்னு நான் அம்மா கிட்ட தான் கேட்டேன். நான் இவரை தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதன்படி அம்மா எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு திருமணமும் மாதாமா முன்னாடி தான் ஆல்ட்ரு அவங்களுடைய பெரம்பூர் சர்ச்சில் தான் இருந்தது, மேல் கோவில்ல மாதா முன்னாடி தான் எனக்கு நடந்தது. அவங்க தான் என்னை வழி நடத்தின்னு வராங்கன்றதை நான் ரொம்ப நம்பிக்கையா சொல்றேன். என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க ஏன் மாதாவை இது பண்ற ஆராதிக்கிறீங்க? அவங்கள நாங்க ஆராதிக்கல, அவங்கள நாங்க வணங்குறோம், ஜீசஸ் தான் ஆராதனைக்குரியவர் அப்படின்னுட்டு நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
சூப்பர். ம், அழகு. ரொம்ப சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ரொம்ப தெளிவாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றி உங்களுடைய பகிர்தலுக்கு. ஒரு பாடல் பாடுறீங்களா? கேட்கலாம்.
ஆவே கீதம் பாடியே உன் புகழை பாடுவேன், உன் அன்பின் பெருமை மகிமை விளங்க மாண்பை போற்றுவேன். ஆவே ஆவே ஆவே.
சூப்பர்,
அப்பா
ரொம்ப அழகாக பாடிட்டீங்க, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, அருமையான கருத்துக்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா உங்களோட பேசுனது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் இப்போ சொல்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்கள் குடும்பத்தை காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றிங்கம்மா, நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நன்றிங்கம்மா, நன்றி. Thank you, thank you, thank you.
thank you, Father. Thank you.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா ஏஞ்சல் க்ளோரி பெரம்பூர்லேருந்து பேசுனாங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. நல்ல சாட்சிய பகிர்வாகவும் கூட இருந்தது. ஒரு நல்ல விஷயமும் இல்லையா? அன்னை மரியா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வணங்குறது, ஆராதிக்கிறது குறித்தெல்லாம் அருமையான ஒரு டிஸ்கஷன் மாதிரியே போச்சு. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அருமையான பகிர்தல். வாழ்த்துக்கள்மா, நன்றி உங்களுடைய பகிர்தலுக்கு. அடுத்ததாக இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர். நீங்க நலமா ஃபாதர்?
நலம் ஃபாதர்.
நல்லா இருக்கிறோம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
நல்லா இருக்கும்.
வெரி குட், மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஜோயல் ஃபாதர்.
அஹ் என் பேர் சாமுவேல் ஃபாதர்.
ஓகே, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் மேடவாக்கத்துலேருந்து பேசுகிறேன் ஃபாதர்.
ஆமா, மேலவாக்கம்.
ஓகே, சூப்பர். ம், அப்புறம் என்ன படிக்கிறீங்க?
Visual communication.
நானும் visual communication.
Wow, super. Visual communication students, very good, super. சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல ஒரே வார்த்தையில ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் பண்ண மாதா சேனல்.
ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டில் இருக்கணும்னா மாதா டிவி பார்க்கணும்.
நல்ல கருத்துகள் நல்ல கருத்துக்கள் கேட்க முடியும்.
நீங்கள் சொல்லுங்க,
அதுல அஹ் நல்ல பழக்க வழக்கங்கள் கத்துக்கலாம். நாலேஜ் கெயின் பண்ற மீடியமாவும் அது செயல்.
உங்களுக்குன்னு பிடிச்ச நிகழ்ச்சிகள் ஏதாவது பேர் இருந்தால் சொல்லுங்க.
அடரேஷன்.
கடவுள் வணக்கம், அதுல ஆயிரம் கதைகள்.
ம் ம்
அதுல வந்து கதையை சொல்லுவாங்க, tamil கதைகள். அதை வச்சு ஒரு நல்ல பிலாசபிக்கல், அப்புறம் நல்ல ஐடியாலஜிலாம் சொல்லுவாங்க. அது எனக்கு பிடிக்கும்.
ஓகே, அடரேஷன் ஏன் உங்களுக்கு பிடிக்கும்?
அதை பார்த்தா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபாதர்.
ம்
ஒரு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை பார்த்தா நம்மளுக்குள்ள ஒரு அந்த ஒரு டைம் மட்டும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட் இருக்கும். ஒரு ரிலீஃப். அது பார்த்து முடிச்ச நம்ம மைண்ட் ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஒரு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை பார்த்துட்டா ஒரு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் போயிட்டு நல்லா ஒரு பாசிட்டிவாக இருப்போம்.
ஓகே, உங்களுடைய யூத் மத்தியில் மாதா டிவியை பற்றி ஒரு வேளை பேசுகிறாங்க அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? மாதா டிவி மற்ற டிவியும் கம்பேர் பண்ணும் பொழுது.
அஹ் காலையில வந்துட்டு அந்த கடவுள் வணக்கம் இருக்கு, அதுல வந்துட்டு நிறைய புத்திமதி சொல்ற மாதிரி.
காலையில் ஏஞ்ச உடனே ஒரு நல்ல கடவுள் வணக்கம் மூலம் கடவுள் வழியாக நம்மளால அந்த நாள் தொடங்குது. அதுக்கப்புறமா மத்தியானமா ஒரு அடரேஷன்.
ம்
அது வந்து எப்பவுமே நம்ம டெய்லியும் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ சர்ச்சிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பங்குலலாம் ஒன்று மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் இருக்கும். ஆனால் நம்ம சேனல் மூலியமா டெய்லி நம்மளுக்கு அதுக்கிட்ட ஒரு ஒன் ஹவர் ஒரு டைம் கிடைக்குது. இந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்காது. மற்ற யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. நம்மளோட இது மாதா டிவி மூலியமா எல்லாருக்கும் அந்த ஒரு இது கிடைக்குது. அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. அதே போல் வந்து நிறையா சில்ட்ரன்ஸ்க்கான ப்ரோக்ராம் நிறையா இருக்குது.
ஸோ மாதா டிவி பார்க்கறதுனால என்ன விஷயங்கள் ஆஸ் அ யூத்தாக நீங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
கடவுளை சீக்கிரமா நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். social மீடியாலயும் நிறைய மாதா டிவியோட இதெல்லாம் வருது.
ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கடவுளைய வந்து கடவுள் உங்க கூடயே இருக்கணும், மாதாம்மா உங்க கூட அவங்க வழியில போலாம். நீங்க மாதா தொலைக்காட்சி பார்த்து இது பண்ணுங்க.
சூப்பர். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
உம் அழகான கண்கள் என்று கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன்.
அழகான கண்டதால் நான் உயிர்
தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசனே.
வேண்டுமென்று சொல்லி.
ஓகே ஓகே, தம்பி ரொம்ப வெக்கப்படுறாரு. ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் நல்லாவே பேசுனீங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் உங்களுக்கு அருள்வாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you boys. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா விசாரிச்சேன்னு சொல்லுங்கள், கேட்டேன்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. God bless you. Thank take care. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, தம்பிகள் ஜோயல் மற்றும் சாம் பேசினாங்க. ரொம்ப யதார்த்தமாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லாருமே சிறப்பாக தங்கள் மனதில் பட்ட கருத்துக்களை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக யதார்த்தமாக சொன்னீங்க. ரொம்ப உற்சாகமாக உதவியாக இருந்தது. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் தொடர்ந்து இந்த ஆதரவை தாங்க, ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காகவும் நாங்களும் சிறப்பாக இங்கே மாதா தொலைக்காட்சி குடும்பம் ஜெபித்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? சரி, இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? பகைவரிடம் அன்பு காட்டுதல், தீர்ப்பிடுதல் அப்படிங்கிற அருமையான கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னைக்கு திருப்பலியில் வாசிக்க கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வசனமுமே ரொம்ப அழுத்தம் திருத்தமான வாழ்க்கைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய வசனங்கள். லூக்கா ஆறு இருபத்தெட்டு எடுத்தீங்கன்னா, உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் அப்படின்னு நிறையா. அதே போல் முப்பத்தி ஏழாவது வசனம் பார்த்தீங்கன்னா, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். முப்பத்தி எட்டாவது வசனம், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். எல்லாம் அருமையான வார்த்தைகள் இல்லையா? நிறையா இருக்குது, எல்லாமே மனப்பாடம் செய்யணும். இதில் இன்றைக்கி நம்ம என்ன மனப்பாடம் செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை கட்டாயம் மனப்பாடம் செய்யணும். மத்தேயு நற்செய்தியில் பொன் வீதி என்று சொல்லப்படக்கூடியது லூக்கா நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன? லூக்கா ஆறு முப்பத்தி ஒன்று. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க, இது இருந்தாலே எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இல்லையா? எனக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறத நான் அவங்களுக்கு செஞ்சிட்டேன் அப்படின்னா எல்லாமே சரியாக போயிடும். எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிருச்சு இல்லைங்களா? அதனால் இந்த இறைவார்த்தை ஆறு முப்பத்தி ஒன்று மனப்பாடம் செய்வது மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிறதான். சரி, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து நான் இந்த வாரம் உங்களுக்கு என்ன கேள்வியை கேட்க போகிறேன்? குறிச்சிக்கொள்ள ரெடியாக இருக்கிறீங்களா? ஆ, தயாராக இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி தான், குறிச்சிக்கோங்க. உலகில் எல்லா இனத்தாரிடமிருந்தும் வருகின்ற இறை மக்கள் குலம் எந்த இயல்பை கொண்ட ஆட்சியின் குடிமக்கள்?
உலகில் எல்லா இனத்தாரிடமிருந்தும் வருகின்ற இறைமக்கள் குலம் எந்த இயல்பை கொண்ட ஆட்சியின் குடிமக்கள்? எந்த இயல்பா இருக்கும்? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்தை புரட்டி பாருங்க. நீங்கள் அதற்கான பதிலை கண்டுபிடிக்கலாம். சீக்கிரமாக அனுப்பிச்சு வைங்க, ஓகேங்களா? அதுவரை நம்ம ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். நீங்கள் இந்த இதற்கான சரியான பதிலை எதில் அனுப்பணும் அப்படின்னா ஏதோ இந்த அலைபேசி எண்ணில் தான் அனுப்பணும். Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால் நலமா ஃபாதர் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் அனுப்புங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவையும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை எஸ்எம்எஸ் வழியாகவோ அனுப்புங்க. நாங்களே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறோம், நலம் விசாரிக்கிறோம். சரிங்களா? அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் நம்மை காத்து வழிநடத்துவாராக. தூய ஆவியால் நம்மை நிரப்பி நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.